வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இந்த பதிவில் லக்கணத்திற்கு 8ஆம் இடத்தில் சனி தனித்து நின்றால் அந்த ஜாதகருக்கு என்ன பலன்? வேறு கிரகங்களுடன் கூட்டணி சேர்ந்து 8ஆம் இடத்தில் நிற்காமல் சனி என்ற கிரகம் மட்டும் தனித்து ஒரு ஜாதகருக்கு 8ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வருகின்ற தொல்லைகள் என்ன, அதற்கு என்ன பரிகாரம், எப்படி செய்யலாம் என்பதுதான் இந்த பதிவினுடைய நோக்கம். எந்த லக்கணமாக இருந்தாலும் ஒரு ஜாதகருக்கு லக்கணத்திற்கு 8ஆம் இடத்தில் தனித்த சனி இருக்கும் என்றால் அந்த ஜாதகருக்கு சனி பகவானானவர் அஷ்டம சனியைப் போல செயல்படுவார். அஷ்டம சனி என்பது ஏழரை சனியை விட அதிகமான தொல்லைகளை தரக்கூடியவர். ஏழரை சனி என்பவர் 7.5 ஆண்டு காலங்கள் ஒரு ஜாதகருக்கு ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைகள் தந்து கொண்டே இருப்பார். இந்த அஷ்டம சனி என்பது 7.5 ஆண்டுகளில் சனீஸ்வரன் தர வேண்டிய கெடு பலன்களை 2.5 வருடங்களில் தந்து விடுவார். அப்படிப்பட்ட சனி பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் பிறக்கும் பொழுதே லக்கணத்திற்கு 8ஆம் இடத்தில் நின்றால், தனித்த சனியாக இருந்தால் அந்த ஜாதகருக்கு வாழ்நாள் முழுவதும் அஷ்டம சனியாகவே செயல்படுவார். அந்த ஜாதகருக்கு என்னென்ன தொல்லைகள் முதலில் வரும் என்றால், பொருளாதாரத்தில் எப்பொழுதுமே ஒரு நிலையில்லாத ஒரு வாழ்வு அமையும். ஒழுங்காக ஒரு வேலைக்கு தொடர்ந்து போனாதான் அவங்களுக்கு கையில் காசு வரும். ஒரு தொழில் செஞ்சாலும் அதை நிரந்தரமாக செய்ய வேண்டும். இது ரெண்டுமே செய்ய முடியாது. ஒரு நல்ல வேலைக்கு தொடர்ந்து போக முடியாது, ஏதாவது பிரச்சனை வரும், அந்த வேலையை விட்டுட்டு அவங்க அடுத்த வேலைக்கு போயிடுவாங்க. இல்லை ஒரு தொழில் செய்தாலும் அந்த தொழில் அவர்களுக்கு தன்னிறைவோ லாபமோ இருக்காது. அப்போது வேறு தொழில் செய்யலாமா, இதற்கு மாற்றாக வேறு என்ன செய்யலாம், இப்படி யோசித்து வேறு வேலைக்கு தொழிலுக்கு மாறிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கின்ற பொழுது கையில் எப்படி வருமானம் வந்து சேரும்? இந்த 8இல் யாருக்கெல்லாம் தனித்த சனி இருக்கின்றதோ அவர்களுக்கு பொருளாதாரம் மிகப்பெரிய ஒரு தடையாக இருக்கும். பொருளாதாரத்தில் மட்டும் இந்த பிரச்சனை இருக்காது, குழந்தை செல்வத்திலும் அவர்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். இந்த 8ஆம் இடத்தில் சனி இருப்பவர்களுக்கு குழந்தை செல்வம் என்பது மிகவும் தாமதமாக கிடைக்கும். சிலருக்கு அந்த பாக்கியம் என்பது இல்லாமல் கூட போகலாம். இந்த 8இல் சனி தனித்து இருந்தால் இந்த பிரச்சனைகள் அவர்களுக்கு பல்வேறு கோணங்களில் குழந்தை செல்வம், பொருளாதாரம், வேலை மற்றும் அவர்களது உடல்நிலையில் நரம்பு பிரச்சனையும் தரக்கூடியதாக அமைந்துவிடும். இது லக்கணத்திற்கு 8ஆம் இடத்தில் சனி தனித்து இருப்பவர்களுக்கான பிரச்சனைகள்.
ஜென்ம ஜாதகத்தை யாராலும் மாற்றி எழுத இயலாது. ஒருத்தர் பிறக்கும் போதே 8ஆம் இடத்துல சனி இருக்கணும்னு ஜாதக விதி இருந்தால் அவர்கள் லக்கணத்திற்கு 8ஆம் இடத்தில் தான் சனி இருப்பார். அப்போ ஜாதகத்தை மாற்றி மாற்றி எழுத முடியுமா? இந்த வருஷம் ஒரு ஜாதகம், அடுத்த வருஷம் இன்னொரு ஜாதகம்னு எழுத முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அப்படி என்றால் இந்த 8ஆம் இடத்தில் தனித்த சனி இருப்பவர்களுக்கு என்னதான் பரிகாரம்? வாழ்நாள் முழுவதும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரம் அவர்களது 8ஆம் இடத்தில் சனியினுடைய பிரச்சனைகளையும் தொல்லைகளையும் மாற்றி அமைக்கும். முதல் பரிகாரம், சனிக்கிழமை என்றால் அவர்கள் அசைவம் சாப்பிடுவதை முழுமையாக நிறுத்திவிட வேண்டும். இப்போ சனிக்கிழமைனால ஒரு நான்வெஜ் சாப்பிடணும் அப்படின்னு அவங்களுக்கு தோணவே கூடாது. சனிக்கிழமை என்றால் அசைவ உணவே வேண்டாம் என்ற நிலைக்கு அவர்கள் வர வேண்டும். அதுதான் முதல் விஷயம். அடுத்ததாக சனி பகவான் என்பவர் அன்னதான பிரியர். சனிக்கிழமைகளில் வயதானவங்களுக்கு, ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் இயன்ற அன்னதானத்தை செய்ய வேண்டும். அது எத்தனை பேருக்கு எவ்வளவு தரணும் அப்படிலாம் கிடையாது. உங்களால் முடிந்த அளவு ஒரு சனிக்கிழமை என்றால் யாருக்காவது ஒருத்தருக்கு ஒரு அன்னதானம் வாங்கி தருவது அல்லது செய்து தருவது உங்களுக்கு சிறந்த பலனை தரும். யாருக்கெல்லாம் தனித்த சனி 8இல் இருக்கின்றதோ அவர்களுக்கு சனிக்கிழமை என்றால் நினைவுக்கு வர வேண்டிய 2 விஷயங்கள்: அசைவ உணவை தவிர்த்து விட வேண்டும் சனிக்கிழமை அன்று. அடுத்ததாக அவர்கள் யாருக்காவது அன்னதானம் சனிக்கிழமையில் செய்ய வேண்டும். இப்போ கிழமை அன்று என்ன செய்யணும் பார்த்துட்டீங்க. வருடத்திற்கு ஒரு முறை எந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னா புதுக்கோட்டை அருகே இருக்கின்ற எட்டியத்தளி அகத்தீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வரணும். இந்த கோவில் யாருக்கெல்லாம் 8ஆம் இடத்தில் சனி பகவான் வீற்றிருக்கின்றாரோ அவருடைய பார்வையின் பலத்தை குறைத்தும் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல பாக்கியங்களை பெறுவதற்கும் இந்த கோவில் அற்புதமான சக்திகளை கொண்ட திருக்கோவில். இந்த கோவிலுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக போயிட்டு வரணும். போயிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு இந்த லக்னத்தில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு தோஷத்தை குறைத்து நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். பிறப்பு ஜாதகத்தை யாராலும் மாற்றி அமைக்க இயலாது. ஆனால் அந்த பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கெடு பலன்களை நம்மால் குறைத்து கொள்ள முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.